ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ரெகுலராக காய்கறி வாங்க போவோம்ல, அங்கே போய் காய்கறி வாங்க போனால் ரோடு வந்து பிளாக் ஆகி போட்டிருக்கு. என்ன அப்படின்னா அங்கே வந்து ரோடு வந்து கீழ் ரோடுலாம் அது வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி கிடந்து அந்த கீழ் ரோடு போடுறாங்க. அதனால அந்த சைடு எங்களை விடலை, விடலைன்னு இல்லை, அடைச்சே வச்சுட்டாங்க. என்னெல்லாமோ வச்சு அடைச்சி வச்சாச்சு. அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டோம். வந்து பக்கத்தில் உள்ள மார்க்கெட்டுக்கு அடுத்த நாள் போய் வாங்கி காய்கறியெல்லாம் வச்சு வச்சாச்சு, வாங்கி வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் கப்பி காய்ச்சி ஆப்பத்துக்கு மாவு மா ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி கப்பி காய்ச்சி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம். சூப்பராக புளிச்சிருக்கோன்னு சொன்னேன். அதே போல் சூப்பராக புளிச்சிருந்து ஆப்பம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா என்ன ஒரு நாள் வந்து அதே போல் கப்பி காய்க்காமல் அதே போல் ரைஸ் வந்து உளுந்து சோறு இவ்வளவும் போட்டு நல்லா அரைச்சி, சரி புளிக்க தானே செய்யும், நம்ம ஒன்று டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு கப்பி காய்க்காமல் வச்சேன். அது ரொம்ப ஒன்றும் புளிக்கலை, ரொம்ப டேஸ்ட்டும் இல்லை. அது தோசைக்கல்ல ஊற்றி தான் நான் சுட்டு எடுத்தேன். அதனால இன்னைக்கு வந்து கப்பி காய்ச்சி செய்திடணுன்னுட்டு கப்பி காய்ச்சி சூப்பராக மாவு வந்து அரைச்சி வச்சுக்கிட்டேன்.
இந்த ரூபினா
எங்கள் மாமனார் சாப்பிட வந்தாச்சு. அவருக்கு பப்படம் காய்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பப்படம் காய்ச்சிட்டு இருக்கேன். பப்படம் எப்போவுமே வந்து இப்படி பாதியாக கட் பண்ணி தான் நான் பப்படம் காய்ப்பேன்.
அந்த டீச்சர் எங்களுக்கு தமிழ்.
இது நைட்டு எடுத்தது வீடியோ. அப்புறமா அவருக்கு ஃப்ளாஸ்க், அவர் இங்கே சாப்பிட்டுக்கிட்டு ஃப்ளாஸ்க் நிறச்சி தண்ணி கொண்டு போவார், சூடு தண்ணி. அந்த வேலையும் சைட் பை சைடாக சைடாக நடந்துட்டு இருக்குது. இங்கே வந்து மிக்சி ஜாரை வந்து கழுகி வச்சிடலான்னு நம்ம வந்து அப்படியே போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழுவினா காஞ்சிருக்கும். ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை ஆயிரும். அதனால மிக்சி ஜாரு, கிரைண்டர் இதெல்லாம் அப்பப்போ உடனுடன் நான் கழுகிடுவேன். இப்போ வந்து கழுகலாம், வெளியே பைப்பு வச்சு கொஞ்சம் நிறைய தண்ணியெல்லாம் வச்சு நம்ம கழுகலாம். வெளியே அந்த மாதிரி வசதிகள் இல்லாததுனால, வாடகை வீடுனாலே அப்படின்னு அந்த மாதிரி வசதிகள் இருக்காது. அதனால அந்தந்த நேரம் கழுகி எடுத்துருவோம். இந்த சிங்கில் வச்சே கழுகி எடுத்துட வேண்டியதுதான். அப்புறம் காய்கறி வாங்கும்போது இவ்வளோ மல்லி இலையும் வந்து ஃப்ரீயாக போடுவாங்கல்ல, அந்த மாதிரி கிடச்சி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரசத்துக்கு வந்து மல்லி இலை போட்டால் தான் நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு இல்லாட்டாலும் ரசத்துக்கு நல்லாயிருக்கும். அதுபோல் ரசத்துக்கு வந்து ரசப்பொடி அந்த மாதிரிலாம் வாங்க மாட்டேன். இந்த கேரளாவில் இருக்கப்பெல்லாம் நான் ரசப்பொடி வச்சு தான் செய்வேன். அதுக்கப்புறமா கண்டுபிடிச்சி இப்படி தான் அப்படின்னு செய்வேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, இந்த கப்பி வந்து அன்னைக்கே போல் ஒரு இருபது நிமிஷம் ஆயிட்டு. அதனால கிரைண்டரில் போட்டு திருப்பி ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு அரை அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணி அவசியத்துக்கு சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து நல்லா புளிச்சு அப்படி நல்லா நல்லா புளிச்சு வரணும். மேலே மாவு வந்து எலும்பி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மல்லியில் கழுகி அது வந்து தண்ணியெல்லாம் போயிட்டு ஒரு இருபது நிமிஷம் வச்சுக்கிட்டு அப்படியே உள்ளாடி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதுதான். இது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் அடுத்த நாள் வந்து சூப்பராக புளிச்சி இருக்குது. நல்லா ஹாப்பி ஆகிட்டு கொஞ்சம் கூட தண்ணி மிக்ஸ் பண்ணணும், அதுவும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சு எல்லாருக்கும் ஆப்பம் சுட்டு பிள்ளைங்களுக்கு வந்து கொடுத்தேன். ஆனால் எனக்கு வீடியோ எடுக்க முடியலை. அதுக்கப்புறமா எனக்கு அவங்களாம் போனதுக்கு அப்புறமா எனக்கு ஆப்பம் சுட்டேன். அதை வீடியோ எடுத்தேன்னா எப்படி வரும்னு காணிக்கிறதுக்கு வேண்டி. இங்கே வந்து ரைஸ் வந்து இது காலை வீடியோ. காலையில் ரொம்ப வீடியோ எடுக்க மாட்டேன். ஆனால் அந்த ஆப்பம் மேட்ரு நமக்கு காணிக்கிறதுலாம் எப்படி வரும்னு பார்க்கணும்ல அப்படிங்கிறதுக்காக பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரே ஒரு ஆப்பம் இப்போ கொஞ்சம் டயட் ஃபாலோ ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக டயட் வந்து ஃபாலோ பண்ணுறேன். பாப்போம் எப்படி வரும்னு பார்க்கலாம். அதனால ஒரு ஆப்பம் கொஞ்சமாக சாம்பார் இட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வீடெல்லாம் விருத்தியாக்கிட்டு நேராக மார்க்கெட்டுக்கு போயிட்டேன். இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு போகணுன்னு போகலை, பேங்குக்கு போனேன். அங்கே நான் போன விஷயம் சரியாகலை. சரி பக்கத்தில் தானே மார்க்கெட்டு போகலான்னு பார்த்தேன். இங்கே சூற மீன் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ இருநூறுவா முந்நூறுரூவா சொன்னாங்க. நான் அப்படியே முகத்தை கோணிக்கிட்டு நான் அப்படியே வந்தேன். அப்போ இருநூற்றம்பது சொன்னாங்க. அப்பவும் வேண்டானே தெரிஞ்சாக்கானால டகானி இருநூறுவா சொன்னாங்க. இருநூறுவாய்க்கு லாபம் தான். இந்த மீனை வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நிறைய நாளைக்கு அப்புறமா மீனும் அதுவும் இன்றைக்கி போகணுன்னு போகலை. நம்ம கையில் எப்பவுமே பைசா இருந்து அப்படின்னா நமக்கு ஒரு ஒரு சாதனம் வாங்க போனால் அடுத்த சாதனம் கூட தேவைப்பட்டுனா அதை கூட நம்ம வாங்கிடலாம். கையில் பைசா இல்லைன்னா தான் நம்ம ஏமாந்து வருவோம். அப்படியே எனக்கு நடந்திருக்கு. சரி ஓகே, இதை வந்து இன்றைக்கி கறி வைக்கண்டான்னு நினச்சிருக்கேன். ஆனால் கட் பண்ணி வச்சிடணும் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்த உடனே கட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா இதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு திருப்பி நம்ம வந்து அடுத்த நாள் கலகப்ப அது கொஞ்ச நேரம் தண்ணியில் வைக்கிறோமா, அதுலேயே அந்த மீன் வந்து கொதல் கொதலாக ஆயிரும், ஒரு மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்க, இந்த மீனை நான் இன்ட்ரெஸ்டாக கட் பண்ணேன். திடீர்னு நமக்கு வந்து அபகடம் ஆயிட்டு கையில் வந்து கட் பண்ணி விட்டுட்டு அழகாக பீஸ் பீஸாக கட் பண்ணி சூப்பராக எடுத்துக்கிட்டேன். ஆனால் எப்போந்தான் நல்ல, அதாவது ஒரு இடத்துல கட் பண்ணால் பரவாயில்ல, ரெண்டு இடத்துல கட் பண்ணிட்டு அது வந்து டகார்னி, அது வந்து எனக்கு எடிட் பண்ணும்போது அந்த சீனை பார்க்குறது கூட எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அப்படி இருந்தது எனக்கு. டகார்னி கட் ஆகிட்டு நான் வேறு ஷார்ப்னரில் நல்லா ஷார்ப் பண்ணிக்கிட்டு வேறு நைஃப் நான் யூஸ் பண்ணேன். ப்ளட்டு வந்துட்டு இப்போ வந்து நல்ல வலியாக தான் இருக்குது. இப்போ இன்றைக்கி ஃபுல்லாக வலியாக இருக்கும். அதனால நான் வந்து சரி அந்த வலியோடு வலியை நம்ம வந்து கட் பண்ணிட்டா ஓகே, மீனை கட் பண்ண இல்லை வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மடக்கி பறக்கி வச்சிட்டோம் அப்படின்னா கட் பண்ண இன்னும் கஷ்டமாயிரும். அதனால எல்லாமே சூப்பராக கட் பண்ணி எடுத்துட்டேன். அதை வந்து இன்றைக்கி கறி வைக்காததுனால இன்றைக்கி சாம்பார் இருந்தது. சாம்பார் ப்ளஸ் வந்து பீட்ரூட் தோரன் நைட்டுக்கு வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா ரெண்டு ஐடியாவாக இருந்து மீன் வைக்கணுமா வேண்டாமான்னு. சரி ஓகே, மூணு கண்டெய்னரில் போட்டு வைப்போம், எப்போ வைக்கணும்னு தோணும் அப்போ நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சூப்பராக கட் பண்ணி மூணு கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தலை உள்ளதை இன்றைக்கி கறி வச்சிடலான்னு பார்த்தேன். சரி எல்லாமே இன்னொரு நாள் பார்த்துடலான்னு விட்டுட்டேன். கை இப்படி இருக்கிறதுனால இன்னும் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால நமக்கு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஏழு எட்டு சாலை மீன் இருக்குது. அதை வந்து நைட்டு வந்து ஃப்ரை பண்ணிடலான்னு ஒரு ஐடியா.
சாம்பார் இருக்கிறதுனால. இது கடையில் எனக்கு நல்லா பசி, ஒரே ஒரு ஆப்பம் தானே சாப்பிட்டுட்டு போனேன். இப்போ மணி கரெக்டாக பன்னிரெண்டரை. சரி சாப்பாடு வந்து சாம்பார் வச்சே நம்ம சாப்பிட்றலாம், கூட்டு இல்லாட்டெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதுக்காக இருந்து வயிறு நிறச்சி சாப்பிட்டுக்கிட்டே. இன்றைக்கி சாம்பார் நல்லா இருந்தது. இன்றைக்கி வந்து கடலைப்பருப்பு போட்டு தான் சாம்பார் வச்ச நேரம் பருப்பெல்லாம் தீர்ந்து போச்சு. சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே தூங்கிக்கிட்டு மூணரை மணி ஆயிட்டு எழும்பி தலையும் கெட்டிக்கிட்டு இங்கே வந்து பார்க்கலாம். ஒரே இருட்டாக இருந்தது. அப்போ என்ன மழைக்கு மழைக்கு வருதா மழை வருதா அப்படின்னு பார்க்கலான்னா வரவன் கரண்ட் போயிட்டு ரொம்ப அதாவது நிறைய நாளைக்கு அப்புறமா இப்படி இருட்டி மூடி சூப்பராக கிடக்குது. ஆனால் இந்த இருட்டுக்கு வந்து நல்லா மழை பெய்யணும். லாஸ்ட்டில் அது பெய்யுது, ஆனால் நல்லா பெய்யலை. இதான் நம்ம இடம், ஃப்ரெண்டு இப்படி தான் இருக்குது. கல்யாண வீட்டில் வந்து அந்த இது என்ன களத்தில் வாழை கொலையை கள எடுத்துட்டாங்க. வாழை மரம் அப்படி நிற்கிது. ஒரு விருந்து முடிஞ்சாச்சு. விருந்துக்கு வந்து மேலே வந்து ஃப்ரைட் ரைஸ் ப்ளஸ் வந்து சிக்கன் கிரேவியெல்லாம் வச்சுருந்தாங்க. நானும் ஃபெமியும் தான் இங்கே இருந்தோம். அவங்க வந்து ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிருந்தாங்க. நல்லா சாப்பிட்டுக்கிட்டோம். நான் மழை வரும்னு நினச்சிக்கிட்டு கயிற்றுல இருந்த துணி நல்லா காஞ்சிட்டு எல்லாம் எடுத்து பறக்கி எல்லாம் உள்ளுக்க வச்சாச்சு. அப்படியே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கரண்ட் வரும்னு பார்த்தேன், வரல. ஆனால் அந்த சாம்பாரை ஒன்று சூடாக்கி வச்சிடலாம் அப்படின்னு. சாம்பார் நம்ம காலையிலே வைக்கிறதுனால ஒரு நாலு மணி ஆனால் சா சாம்பார் வந்து சில நேரம் வந்து புளிச்சிரும். அன்னைக்கு அப்படி தான் நிறைய இருந்தது, புளிச்சிட்டு சங்கடம் தாங்க முடியாது. அதனால நாலு மணி போல் ஒன்றுல இது வந்து ஆப்பத்துக்கு இனி வந்தோடனே அவங்களுக்கு வந்து ஆப்பம் சுட்டு கொடுக்கணும். அதனால சூடாக்கி வச்சுட்டேன். இல்லை அப்படின்னா தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு நைட்டு எட்டு மணிக்கு சாப்பிடும்போது சூடாக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான் இன்றைக்கி சூடாக்கி வச்சுக்கிட்டேன் ஆப்பத்துக்காக. அப்புறமா பால் வந்து டீ போட்டு வச்சிடலாம் அப்படின்னு. மணி மூணே முக்கால் தான் ஆகுது. சரி நமக்கு வந்து விலாகும் ஃபினிஷ் பண்ணணும், நமக்கு வந்து மழையும் வரப்போகுது, கரண்ட்டும் இருக்காது. இனி வந்த உடனே ஃபோனும் கேட்பான் அஸ்வின். கொஞ்ச நேரம் வந்து கேம் விளையாடுவான், அவள் பத்து நிமிஷம் யூஸ் பண்ணுவான். இந்த மாதிரி நடக்கும். ஆறு மணிக்கு அப்புறமா ஃப்ரீயாக இருக்கும் ஃபோனு. சரி அதுக்கு முன்னே நம்ம இதெல்லாம் எடுத்து முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. அப்புறமா இந்த மழை பெய்யும் பார்த்தீங்களா, அந்த மழை பெய்யப்ப மண் நல்லா மணக்கும். அந்த மண் நல்லா மணக்கப்ப இப்போ கொஞ்சம் நார்மலாக தான் மணக்கும் மண். நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கப்ப நிறைய வீடு எல்லாம் வந்து மண் சுவரில் இருக்கும். அதுவும் இடிஞ்சு இடிஞ்சு வீடுகள் இருக்குமா, அந்த மண்ணுலேருந்து பொடியும். நல்லா மழை பெய்யுது அப்படின்னா அது பொடியும். அது லைட்டாக கொஞ்சம் காஞ்சிட்டுன்னா அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதில் உப்பு எல்லாம் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் எங்கள் அக்காலாம் எடுத்து எடுத்து சாப்பிடுவோம். நான் கொஞ்சமாக தான் சாப்பிடுவேன் மண், அவள் ரொம்ப நிறைய சாப்பிடுவா. எங்கள் அம்மாலாம் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா வாயெல்லாம் கிழிச்சி எடுத்துருவாங்க. அந்த மாதிரி எங்கள் அம்மாவும் மண் சாப்பிட்ருக்காங்க, குப்பையெல்லாம் சாப்பிட்ருக்காங்க. அது நாங்கள் கர்ப்பிணியாக இருக்கப்ப, நாங்கள் வயிற்றுல இருக்கப்ப அவங்களுக்கு அந்த மாதிரி சாப்பிடணும்னு தோணும். இது வந்து நாங்கள் ஒரு ஒரு நாலாம் கிளாஸ்லேருந்து ஒரு எட்டு பத்தாம் கிளாஸ் வரை இந்த மாதிரியெல்லாம் மண் சாப்பிடுவோம். இப்பவும் சில நேரம் சாப்பிட ஆசையாக இருக்கும். நான் வந்து பிள்ளைங்கள்ட்ட சொல்லுவேன், எடி நாங்கள் ஒரு காலத்தில் மண் சாப்பிட்டோம் அப்படின்னுட்டு சிரிப்பாங்க. ஏம்மா எந்த மண்ணுமா எந்த மண்ணுமா எங்களுக்கு காணிச்சு தாங்க காணிச்சு தாங்கன்னு. எடி இந்த இந்த காலத்தில் அந்த மண்ணெல்லாம் காணவே முடியாது.
மண்ணு கூட விட மாட்டோம், சாப்பிடுவோம். அது சொல்றேன்ல, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சில நேரம் மழை இருக்கா, ஆனால் வந்து வெயில் காலத்துலேயே அது வந்து பொடிஞ்சு பொடிஞ்சு அது தொட்டில் இருக்கும். பிடிச்சிட்டா அதை விட்டு மாற மாட்டோம். அதெல்லாம் சின்ன வயசுல அதுவும் எங்கள் அக்கா நல்ல அதெல்லாம் நினைக்கச்சுல இப்போத்த சிரிப்பாக தான். ஓகே, டீயும் ரஸ்க்கும் சாப்பிட்டு.
மழை சவுண்டு உங்களுக்கு தெரியும், நல்ல மழை பெய்யுது. ஆனால் இது வந்து கள்ள மழை, நல்ல மழை கிடையாது, கள்ள மழை. என்னன்னா வெயில் அடிக்குது, வெயில் அடிச்சு அடிச்சு மழை பெய்யுது, இதை நம்ப முடியாது. அதெல்லாம் பரவாயில்ல, மண் மணக்குது. பழைய காலங்கள்ல நினைக்கச்சுல அது என்னவோ போலதான் இருக்கும். அந்த ஒரு செம்மண்ணுன்னு சொல்லுவோம்ல, அந்த செம்மண் இப்போ கிடைக்கவே மாட்டேங்குது. ஆனால் எங்கேயோ ஒரு மனம் வீசுது. சரி ஓகே, எல்லாம் ஒரு மலரும் நினைவுகள் தானே. சரி, நம்ம வந்து இனி வந்து கரண்ட் வர்றது கொஞ்சம் கஷ்டம். மழை பெய்யுறதுனால கொஞ்சம் பைய தான் வரும். அது எப்போனாலும் வந்துட்டு போட்டு நம்ம வந்து இந்த காஃபியும் குடிச்சு இந்த ரஸ்க்கும் சாப்பிட்டு இதோட வந்து நம்ம vlog வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். Okay, bye.